பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். என்ன ஒன்று, படத்தை வந்து ரொம்ப லேக் ஆக்கிட்டாங்க. அதாவது முன்கதை சுருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படிலாம் லவ்வாக இருந்தோம் தெரியுமா அப்படி இப்படின்னு அதாவது எதுக்காக அதை வச்சுருக்காங்கன்னா, மனைவிக்கு வேறு ஒரு தொடர்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவங்க டைவர்ஸ் வேறு கேட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு லாஸ்ட் ரைடு ஒன்றா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு நானே என் காரில் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போகிற நேரத்தில் மனைவி காணாமல் போயிட்டாங்க. அப்படி காணாமல் போன மனைவியை இவர் ஏன் தேடணும்? ஒழிஞ்சு போது போ, அந்த லாரியில் ஏறி போனேன், அப்படியே அங்கே போய் நிற்பேன்னு சொன்னால் அங்கே ஆளை காணும், அப்படியே போயிட்டா அவள் வேறு வண்டி பிடிச்சி அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா போல அப்படின்னு இவர் வண்டியை திருப்பிட்டு வீட்டுக்கு போயிருக்கலாம். கரெக்ட் தானே? எப்படியும் மனைவி இனிமேல் நம்மளோட வாழ போகிறது இல்லை, இதில் என்னத்தை தேடி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு திரும்பி வீட்டுக்கு போயிருக்கலாம். அப்படி அவர் போகாமல் அவர் தேடுவதற்கு ஏன் அப்படின்னு கேட்டால், இவ்வளோ தூரம் அவர் அந்த மனைவியை காதலிச்சார் அப்படின்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனுக்காக வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதை ரொம்ப லென்த்தாக இழுத்துட்டாங்க. ரொம்ப லென்த்தாக இழுத்து, அதாவது இந்த மனைவி காணாமல் போகிறதுனால தான் பிரச்சனை அப்படிங்கிறதே எப்போ வருது அப்படின்னா, இன்டர்வலுக்கு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் வருது.